இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்கு இப்போ சொல்கிறேன், இந்த அரசாங்கத்துக்கு அதிக வரியை அதிக அமௌ ஒரு வருமானத்தை கொடுக்குறது சினிமாத்துறை. ஏன் சில சில படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது? இது இதுக்கு ஒரு குழு போட்டு இதுக்கு ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்க. சினிமா தொழில் தொழில் தான், மற்ற தொழிலை விட அதிக வருமானத்தை அரசாங்கம் கொடுக்குறது சினிமா தொழில் தான். நேர்மையான தொழில் தான், நேர்மையான தொழில். இப்போ டாஸ்மாக்கில் வரலாம், சாராய கடையில் வரலாம், அதெல்லாம் வருமானம் இல்லை, அது மக்களோட பாவம். அது மக்கள் பார்க்கணும். என்னன்னா மக்களுக்கு இப்போ ஒரு கமர்ஷியல் படம், ஒரு காமெடி படம், அது மக்களுக்கு போய் சேரனா கூட பிரச்சனை இல்லை. இது மக்களுக்காக எடுக்கப்பட்ட படம். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனுஷனும் பா பார்க்கணும்னு எடுக்கப்பட்ட படம். அவன் பார்க்கறதுக்கான வாய்ப்பே தரமாட்டேங்கிறீங்க. அவங்க எங்கே போவாங்க? அவங்க தெருவில் ஸ்க்ரீனில் கொட்டி படம் ஓட்டுவாங்களா? அதுக்கு அனுமதி கொடுங்க. தேட்டர் கிடைக்கலையா நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பார்க்லேயோ எங்கேயோ போன ஆட்சியில் கொலை கொள்ளை குறைஞ்சிருந்தா இந்த ஆட்சி, அதை விட குறைஞ்சிருந்தா இந்த நல்ல ஆட்சி. அப்போ போன ஆட்சியில் டாஸ்மாக்கோட இந்த ஆட்சியில் டாஸ்மாக் குறைஞ்சிருந்தா தான் ஓகே, இது மக்கள் மக்கள் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி. அதை விட இப்போ டாஸ்மாக் வந்து ஒரு ஆயிரம் டாஸ்மாக் குறைச்சிட்டாங்க அப்படிக்கு பேர் வரணும் சார். அப்போ தான் சார் நல்ல ஆட்சி. அதை விட அதிகமாக தானே எப்படி சாரா கடை அதிகமாச்சுன்னா ஒரு நல்ல ஆட்சி நான் சொல்ல முடியுமா? நாங்களும் பைத்தியக்காரங்க, ஒரு படம் எடுக்கிற பைத்தியக்காரன். மக்கள்கிட்ட போய் குடிக்காத குடிக்காத குடி இப்படி குடியை கெடுக்கும், குடி வந்து நாளை சமூகத்துக்கு கெடுக்கும், நாளைக்கு மாணவர்களுக்கு கெடுக்கும், எல்லாம் சொல்லியிருக்காரு. அதில் என்ன பிரயோஜனம்?
பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம், எங்களுக்கு தேட்டர் கிடைக்கவே இல்லை. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். நான் எங்கள் படத்தோட ஃபஸ்ட்டு நாங்கள் இருபத்தி மூணு டேட்டு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து வாழை டேட்டு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்டு, அகைன் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி, அதுவும் ரெட் ஜெயிண்ட்டு. ஸோ ஒரு ரெட் ஜெயிண்ட் வந்தாலே மற்ற படங்களுக்கு வந்து இங்கே தேட்டர் கிடைக்காது. ஆனால் கொட்டுக்காளியும் ரெட் ஜெயிண்ட்டு, வாழையும் ரெட் ஜெயிண்ட்டு, டிமாண்டி காலனி போயிட்டுருக்கு, அதுவும் ரெட் ஜெயிண்ட்டு. அது செகண்ட் வீக். இந்த சமூகத்துக்கு இந்த படம் போய் சேரணுன்றதுக்காக அந்த ஒரே காரணத்துக்காக தான் பண்ணது. அதை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க சார். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு தேட்டர்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், வருத்தத்திற்குரிய விஷயம். இப்போ சமீபத்தில் வந்து அமீர் சார் சொல்லியிருந்தாரு, நான் அவரை நான் ஆதரிக்கிறேன். அமீர் சார் சொல்லியிருந்தாரு, படத்தை வந்து நீங்கள் வந்து வெளியே கொண்டு வந்து அந்த படத்தின் மேலே வந்து வன்முறை செலுத்துறீங்கன்னு. அது உண்மை, அது நூறு சதவீதம் உண்மை. அமீர் சார் சொன்னது சரி. என்னன்னா அது வந்து மருந்து மாதிரி அந்த படம். அதை வந்து வாழையில விருந்தா நீங்கள் வந்து வைக்கவே கூடாது. ஒருத்தன் வீட்டுக்கு வரானா வாழையில நீங்கள் பிரியாணியோ வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ பரிமாறணும், மாத்திரைகளை கொட்டக்கூடாது. அது வந்து நீங்கள் வாலண்டியரியாக போட்டு திணிக்கிறீங்க வாழை கொட்டுக்காளி. ஸோ நீங்கள் கொட்டுக்காளி வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஸ் கம்மி பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதை ஹோல்டு பண்ணுறீங்க. இது வந்து ஒரு கொடூரத்தின் உச்சம் சார். இது இது கொடூரத்தின் உச்சம். உண்மையாலே சொல்லணும்னா இப்போ வந்த படங்கள்ல போகுமிடம் வெகு தூரம் இல்லை, அந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு. அது தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, சொன்னாதான் தெரியும். சாலா படம் நல்லா இருக்கு. நீங்க வந்து நான் இது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் சார், நீங்க இந்த நாலு படமே ஒருத்தருக்கு நீங்க போட்டு காட்டுங்க, எந்த படம் பெட்டர்னு அவங்களே சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Tamil Nadu திரைப்பட இயக்குநர் சங்கம் சார்பாக இயக்குனர் மணிபால் இயக்கிய சாலா திரைப்படத்தை திரையிட்டோம். மிக ஒரு சிறப்பான ஒரு படம். இப்போ சமூகத்துக்கு தேவையான படம். அதுவும் இந்த சூழல்ல மிக மிகவும் நம்ம சமூகத்துக்கு அவசியமான படம். படம் பார்த்துட்டு எங்கள் உறுப்பினர் எல்லாருமே ரொம்ப நிறைவாக எல்லாரும் பாராட்ட முடியாத ஒரு படமாக இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இன்னைக்கு குடியால மது போதையில் எந்த அளவுக்கு சமூகம் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு அது ஆபத்து நோக்கி போய்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் விழாவாரியாக ஒரு வியாபார ரீதியாக இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு சமூக அக்கறையோடு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த சாலா திரைப்படம். நம்ம நிறைய போடுவோம் இந்த பா குடிய இந்த மது பாட்டிலே போடுறாங்க, குடிய குடிய கெடுக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த படத்தை பார்த்துக்கு குடிய குடிய கெடுக்கும்னா குடிச்சா அவன் குடிய கெடுக்குன்னு தான் நம்ம இது புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம குடிச்சா அது அடுத்தவன் குடியும் கெடுக்குங்கிறது தான் இந்த படத்தோட இது ஒரு வருஷம். மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்த போதையில நம்ம நாடு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, போதையில மூழ்கி இருக்கு. அது சரியான நேரத்துல கரெக்டாக எடுத்து சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு சாலா ஒரு ஆக்ஷன் படமா கமர்ஷியல் படமா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து சமூக ஒரு அக்கறையோட படம். தயாரிப்பாளர்கள் வந்து உண்மையிலேயே, ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து நம்ம வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகள், பிரச்சனைகள், நம்ம பார்த்த சம்பவம், இதை வச்சு அவங்க ஒரு கதையை உருவாக்கி நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு கதை பண்ணிடலாம். ஆனால் அதை ஒரு தயாரிப்பாளர் எடுக்கிறதா அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அவங்க தயாரிப்பாளரால நமக்கு மேக்சிமம் வியாபாரி ஆயிரும், இந்த படத்தை என்ன லாபம் பார்க்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இதில் அதெல்லாம் இல்லை, மக்கள் நல்ல கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹீரோ நம்ம கோ ப்ரொடியூசரு தீரன் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
உங்க தைரியத்துக்கும் சமூக அக்கறைக்கும் வாழ்த்துக்கள். சமூக சிறந்த சமூக ஒரு சீர்திருத்தவாதி சொல்லலாம் இயக்குனர். அந்த அளவுக்கு அவர் ஒவ்வொரு சீன்ஸ் டைலாக்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், சவுக்கு அடிச்ச மாதிரி டைலாக்ஸ். இது என்னன்னா படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, நிறைவா இருக்கு, மக்களுக்கு தேவையான ஒரு மக்களுக்கு மிக அவசியமான படம், எல்லாம் ஓகே. ஆனா இது இது மக்கள் தான் பார்க்கணும். இது மக்களுக்காக எடுத்து எடுத்து எடுக்கப்பட்ட படம், மக்களுக்கு போய் சேரணும். மக்களுக்கு இதை பா பார்த்து அது அவங்களுக்கு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் அந்த படத்தை அவங்க எடுத்திருக்காங்க. ஆனா மக்கள் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. மக்கள் பார்க்கறதுக்கு ஒரு சூழ்நிலை இப்போ இன்னைக்கு திரையில உள்ள இல்லை. அதுதான் இன்னைக்கு எங்களுக்கு வேதனையா இருக்கு. இப்படி ஒரு படத்துக்கு தியேட்டர் கிடைக்கல. ஃபர்ஸ்ட் Chennai யில் இன்னைக்கு இந்த படத்தை பார்க்கணும்னா எங்கே பார்க்கணும், எந்த ஷோ, இவங்க தியேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. இவங்களை அனந்தாக்கிட்டாங்க. ஒரு நல்ல படத்தை எடுத்த ஒரு ஒரு சிறு தயாரிப்பாளர் நல்ல படம் எடுக்கிறாங்க, ஒரு புதுமுக இயக்குனர் அப்படின்னா எந்த சப்போர்ட்டும் இல்லை. இந்த தியேட்டருக்குலாம் என்ன, எ- எங்கே யார் யார் குத்தகை எடுத்துட்டாங்களா, யார் கண்ட்ரோலில் இருக்குது? சினிமா வந்து ஒரு திரைப்படங்கிறது திரையில வெளியேறது தானே. அப்போ திரையே கிடைக்க மாட்டேங்குதுன்னா நாங்கள் எங்கே போய் புலம்புறது? தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒ- ஒரு நல்ல ஒரு ஒரு நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. சினிமாவை வந்து ஒரு கட்டமைப்பில் கொண்டு வரணும், செலவுகளை குறைக்கணும், ஹீரோக்கள் சம்பளத்தை குறைக்கிறதா, ஷூட்டிங் செலவு எப்படி குறைக்கிறது, ஆஹ் ஒரு ஹீரோ வந்து லேட்டாக வந்தால் அது என்ன என்ன பண்ணுறது, இது எல்லாமே கலந்து பேசுகிறாங்க. ஓகே தான், எல்லாம் பண்ணுறது எதுக்காக சார்? ஹீரோ சம்பளத்தை குறைக்கிறோம், ஆஹ் செலவு ஷூட்டிங் செலவை குறைக்கிறோம், ஆஹ் எல்லாமே ம கட்டம் கொண்டு வந்துடும். ஒரு படத்தை பண்ணுறோம், படத்தை பண்ணி தேட்டர் வெளியிடணும்ல. தேட்டர் வெளியிடணும் பிரச்சனை. இன்னைக்கு இப்ப- இன்னைக்கு எல்லாம் நிறைய படங்களுக்கு தேட்டர் கிடைக்காத பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கு ஒரு ஒரு தீர்வு வேணும். இவரெல்லாம் ஒரு ப- ஏற்கனவே இருபது வருஷம் போராடி ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படத்துக்கு ஒரு தேட்டர் கிடைக்கல. நம்ம தேட்டருக்காரங்களை இப்போ தேட்டருக்காரங்களை ம- குறை சொல்ல முடியாது. தேட்டர் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? அப்போ அது அதுக்கு ஒரு ஒரு- ஒரு தீர்வு கொண்டு வரணும். அவன் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்கு இப்போ சொல்றேன், இந்த அரசாங்கத்துக்கு அதிக வரியை அதிக அமோ ஒரு வருமானத்தை கொடுக்கறது சினிமாத்துறை. இதுல வந்து ஒ- ஒவ்வொரு டிக்கெட் ஒவ்வொரு டிக்கெட்லேயும் அரசாங்கத்துக்கு வரி போகுது. அப்போ அஹ், எத்தனையோ ஆயிரம் கோடி வரிகள் ஒரு வருஷத்துக்கு அரசாங்கத்துக்கு போகுது. அப்போ இத்தனை வரி பணத்தை நீங்க அ- அனுபவிச்சுக்கிறீங்க, அது வரவா எடுத்துக்கிறீங்க. அப்போ சினிமா துறைக்கு நீங்க என்ன பண்றீங்க? கொஞ்சம் சினிமா துறையில என்ன நடக்குது, ஏன் சில சில படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது? இது இதுக்கு ஒரு குழு போட்டு இதுக்கு ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இ- இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்க. சினிமா தொழில் தொழில் தான், மற்ற தொழிலை விட அதிக வருமானத்தை அரசாங்கம் கொடுக்கறது சினிமா தொழில் தான். நேர்மையான தொழில் தான், நேர்மையான தொழில். இப்போ டாஸ்மாக்கில் வரலாம், சாராய கடையில் வரலாம், அதெல்லாம் வருமானம் இல்லை, அது மக்களோட பாவம். அது ஒரு நேர்மையான தொ- தொழிலிருந்து அதிகமான வருமானம் வர்றது அஹ், சினிமா தொழில் தான். அலக்களிக்கிறாங்க சார், சின்ன சின்ன படங்களை போட்டு தியேட்டர் கிடைக்காம அலக்களிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களும் யாரோ ஒருத்தர் சொல்றதான் கேட்குறாங்க. தயவுசெய்து ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து இப்போ நாங்கள் இயக்குநர்கள் நாங்கள் குரல் கொடுக்க ஈஸி இல்லை. இயக்க சங்கத்திலேருந்து நாங்கள் சேர்ந்து குரல் கொடுத்துடலாம், பெப்சிலேருந்து கொடுத்துடலாம்.
நடிகர் சங்கத்துக்கும் கொடுத்துடலாம். நான் இயக்குநர்கள் யாரு? நாங்கள் நாங்கள் வந்து உழைப்பாளிகள். நாங்கள் வந்து ஒரு கிரியேட்டர், அவ்வளோதான். எங்கள் கிரியேட்டர் நாங்கள் புடிச்சட்டை வந்து சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ படம் பண்ணுறோம். நாங்கள் உழைப்பாளிகள், கூலிக்காரங்க நாங்கள் இயக்குநர்லாம். எங்களுக்கு முதலாளி யார்? ப்ரொடியூசர்ஸ். உங்கள் படம் சார், ப்ரொடியூசர் சொல்லி இது உங்கள் படம். அது ஏற்கனவே சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவார். படம் ரிலீஸ் ஆகி ஏதாவது வந்தால் தான் ப்ரொடியூசருக்கு லாபம். அப்போ ப்ரொடியூசர் வந்து தயவுசெய்து இந்த தேட்ரு சிறு படங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத தயவுசெய்து ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லை அரசாங்கம் கவனம் செலுத்தணும். தயவுசெய்து ப்ரொடியூசர்லாம் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக போய் அரசாங்கத்திட்ட தயவுசெய்து முறையிடணும். சின்ன படம் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. பெரிய படங்களுக்கு ஓகே, ஒரு எயிட்டி பர்சன்ட் பெரிய படத்துக்கு கொடுத்துருங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த படத்துக்கு நான் சார், இந்த படத்துக்கு சிட்டிக்குள்ள ஒரு நாலு தேட்டர் கிடைச்சா போதும். நீங்கள் பெரிய படங்களுக்கு நாற்பது தேட்டர் கொடுங்க, தப்பு இல்லை. சிறிய படத்துக்கு நாலு தேட்டரு, ஆனால் ரெகுலர் ஷோ இருக்கணும். அதை நீங்கள் ஒரு சட்டமாவது கொண்டு வந்தால் இந்த சினிமா காப்பாற்றப்படும். இல்லைன்னா நீங்கள் சினிமாவில் வர்ற வருமானத்தை பூரா நீங்கள் கவர்மெண்ட் வந்து வரவை எடுத்துக்கிட்டு எங்களை வந்து சினிமா துறையாக அனாதை ஆக்காதீங்க. இந்த சாலாங்கிறது ஒரு ஒரு நாள் ஒரு சமூகத்துக்கு தேவை. நான் சொல்கிறேன், இது வந்து இது அரசாங்கம் படம். இந்த படம் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்குவதற்காக அரசாங்கம் எடுக்க வேண்டிய படத்தை ஒரு தயாரிப்பாளரும் மணிப்பாளரும் இயக்குனர் எடுத்திருக்காங்க சார். அப்போ அரசாங்கத்துக்குள்ள அக்கறையை தான் இவங்க ஒரு சினிமாக்காரன் எடுத்து சார், சினிமாக்காரனுக்கு வந்திருக்கு. ஒரு அரசாங்கம் தெருக்கு டாஸ்மாக் திறந்துறாங்க, அரசாங்கத்துக்கு இல்லாத அக்கறை சொல்றேன் ஒரு சினிமாக்காரனுக்கு வந்திருக்கு. அப்ப நீங்க எங்களை எப்படி எப்படி தூக்கி கொண்டாடணும், எங்களை எப்படி சப்போர்ட் பண்ணணும்? இவர் நம்ம செக்ஸ் படம் எடுத்து ரிலீஸ் பண்ண போறாரு, இல்லை வேற ஏதாவது சமூக புரட்சி பிரச்சனை வர படம் எடுத்திருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குடும்பம் பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. மக்கள் பார்க்கணும். என்னன்னா மக்களுக்கு இப்போ ஒரு கமர்ஷியல் படம், ஒரு காமெடி படம், அது மக்களுக்கு போய் சேரனா கூட பிரச்சனை இல்லை. இது மக்களுக்காக எடுக்கப்பட்ட படம். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனுஷனும் பா பார்க்கணும்னு எடுக்கப்பட்ட படம். அவன் பார்க்கறதுக்கான வாய்ப்பே தரமாட்டேங்கிறீங்க. அவங்க எங்கே போவாங்க? அவங்க தெருவில் ஸ்க்ரீனில் கொட்டி படம் ஓட்டுவாங்களா? அதுக்கு அனுமதி கொடுங்க. தேட்டர் கிடைக்கலையா நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பார்க்லேயோ எங்கேயோ ஸ்க்ரீனை கட்டி படம் ஓட்டுங்க, ஓட்டுறோம் சார். நாங்கள் அப்படி தான் வரப்போ சின்ன படம் இருக்கலாம். எங்கேயாவது பார்க்கில் போய் ஸ்க்ரீனை கட்டி அந்த காலத்துல ஓட்டுவாங்க, திருவிழா ஓட்டுவாங்கல்ல, அது மாதிரி ஓட்டிட்டு போகிறோம். அப்படியே எங்க அதாவது அனுமதி கொடுங்க ஃபஸ்ட்டு. சும்மா ரொம்ப சின்ன தயவு செய்து கவர்மெண்ட்டு தயார் பசங்களாம் தயவு செய்து சினிமா சேர்ந்து காப்பாற்றுங்க சார். நன்றி, வணக்கம்.
அதை பத்தி பேசுறது இந்த படம் மது ஒழிப்புன்னு சொன்ன டிஎம்கேவே நீங்க நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்காங்க மதுக்கு வந்து. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை அதான் சார், நான் சார் ஒரு ஒரு நல்லாட்சி அப்படின்னா போன ஆட்சியை விட இந்த ஆட்சி சிறந்த ஆட்சி அப்படின்னா, போன ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் போன ஆட்சியை விட இங்கே இப்போ குறைஞ்சிருந்தா அது நல்ல ஆட்சி அதானே. அதே மாதிரி போன ஆட்சியில் இந்த டாஸ்மார்க்குங்கிறது நீங்களே சொல்றீங்க குடி குடியை கெடுக்கும், எங்களை போட சொல்றீங்க சார். நாங்கள் சினிமாக்காரன், நாங்கள் ஒரு சீ ஒரு ஒரு சீனில் வந்து ஒரு யாராவது ஒரு நடிகர் தண்ணி அடிச்சா நாங்கள் கீழே போகிறோம், குடி குடியை கெடுக்கும்ட்டு. சினிமாக்காரன் நாங்கள் போடுறோம்.
கவர்மெண்ட் என்ன பண்ணுறீங்க? சினிமாவுக்கு ரிலீஸ் வேணாம். இப்போ நாங்கள் சினிமாவுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டைரக்டர் டைரக்டர் வாய்ஸோ இல்லை ஹீரோ வாய்ஸோ பேசுகிறாங்க. மது அருந்துதல் உடலுக்கு கேடு, புகைப்பிடித்தல் உடல்நலத்தை கெடுக்கும் பேசித்தான் நாங்கள் படத்தை போடுறோம் போடுறோம்ல. அப்போ சினிமாவுக்கு நான் அதில் நாங்கள் அக்கறையாக இருக்கோம்ல. கவர்மெண்ட் நீங்கள் அக்கறை, நீங்கள் நீ தெரு தெரு டாஸ்மாக் திறந்தீங்கன்னா அது எப்படி அக்கறை? நாங்கள் வந்து படம் ஆரம்பிக்கணும், நாங்கள் பேசுவோமா குடி குடியை கெடுக்கும்ட்டு. நீங்கள் தெரு தெரு டாஸ்மாக் திறப்பீங்களாம். என்ன சார் இது? என்ன பிரச்சனை? எதுக்கு சென்சார்? இதுக்கு எதுக்கு எங்களை கேட்குறீங்க? நீங்கள் தெரு தெரு டாஸ்மாக் திறந்துட்டு எங்களையும் குடி குடியை கெடுக்கணும் எங்களை பேச சொல்றிய? அதை நீங்கள் பேசணும், சினிமாக்காரன் பேசக்கூடாது. அதை நான் ஒரு மக்கள் மேல அக்கறை உள்ள மக்கள், மக்களாட்சி, மக்களாட்சிங்கிறது இன்னைக்கு எந்த ஆட்சி ஆளுதோ அது மக்களுக்காக இருக்கணும். மக்கள் நலனுக்கு மேலே அக்கறை இருக்கணும். மக்கள் நலனுங்கிறது என்ன? குடிக்கிறது மக்கள் நலனா? அப்போ அது குறைக்க அதான் நினச்சிறேன். போன ஆட்சியில் கொலை கொள்ளை குறைஞ்சிருந்தா இந்த ஆட்சி அதை விட குறைஞ்சிருந்தா இந்த நல்லாட்சி. அப்போ போன ஆட்சியில் டாஸ்மாக்கோட இந்த ஆட்சியில் டாஸ்மாக் குறைஞ்சிருந்தா தான் ஓகே, இது மக்கள் மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி. அதை விட இப்போ டாஸ்மாக் வந்து ஒரு ஆயிரம் டாஸ்மாக் குறைச்சிட்டாங்க அப்படிக்கு பேர் வரணும் சார். அப்போ தான் சார் நல்ல ஆட்சி. அதை விட அதிகமாக தானே எப்படி சாரா கடை அதிகமாச்சுன்னா ஒரு நல்ல ஆட்சி நான் சொல்ல முடியுமா? நாங்களும் பைத்தியக்காரங்க, ஒரு படம் எடுக்கிற பைத்தியக்காரன். மக்கள்கிட்ட போய் குடிக்காத குடிக்காத குடி இப்படி குடியை கெடுக்கும், குடி வந்து நாளை சமூகத்துக்கு கெடுக்கும், நாளைக்கு மாணவர்களுக்கு கெடுக்கும் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதில் என்ன பிரயோஜனம்? அதை கவர்மெண்ட் சொல்லணும். ஆக்சுவலி இந்த படத்துக்கு கவர்மெண்ட் தேட்டரும் கொடுத்து இந்த படத்துக்கு வரி விலக்கு கொடுக்கணும் சார். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு, இந்த சால படத்துக்கு அரசாங்கம் வந்து வரி விலக்கு கொடுத்தா தான் நீங்கள் வந்து ஒரு மக்கள் மீது அக்கறை உள்ள ஆட்சின்னு அர்த்தம். நாங்கள் நல்ல கருத்து சொல்லிவிட்டு நாங்கள் அனாதை திருறோம் அன்னைக்கு.
மதுக்கடை உடைச்சிட்டு கல்கடை ஓப்பன் பண்ணி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நல்ல விஷயம். ஏன்னா சில விஷயம் மொத்தமாக ஒழிக்க முடியாது. இந்த இப்போ கள்ளக்குறிச்சியிலேருந்து கேள்விப்பட்டோம், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு எத்தனை செத்தானுங்க. அதுக்கு பத்து லட்சம் கவர்மெண்ட்டு பணத்தை கொடுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. போதைங்கிறது அதுக்கு அது கள்ளச்சாராயங்கிறது மெல்ல மெல்ல உடனே கொள்ளும், டாஸ்மார்க் சாராயம் மெல்ல மெல்ல கொள்ளும். இவ்வளோ வித்தியாசம் எல்லாமே. அது அந்த எத்தனாளா உங்களுக்கு எத்தனை எத்தனை நாள் இது இதோட ச சதவீதம் அதில் கலக்கிற சதவீதம் தான் முன்ன பின்ன.
Ethanol, methanol, methanol.
அதிகமாக கலந்துட்டாங்க, அது செத்து போயிட்டான். இவன் கொஞ்சமாக கலந்துருக்கான், கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு சாவாங்க, அவ்வளோ மேட்ரு என்ன. ஆனால் இந்த கள்ளுக்கடை, கல்லுங்கிறது போதை இருக்கும், ஆனால் உட உடலுக்கு இந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தாது. ஊரில் எத்தனை பேர் கல்லை குடிச்சிட்டு அன்னைக்கு உழவுகளை பார்த்துருக்காங்க, நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அதெல்லாம் அது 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 ஒரு போதை இருக்கும் தவிர இந்த அளவுக்கு உடலை கெடுக்காது. இன்னொன்று, கள்ளுக்கடையில் வந்து நீங்கள் திறந்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பலனடைவாங்க. இங்கே சாராயாக தான் ப பலனடைகிறான். நீங்கள் கள்ளுக்கடை திறந்தீங்கன்னா நிறைய விவசாயிகள், கிராமத்தில் உள்ள விவசாயிகள், ஒரு கிராமத்தான் அவனுக்கு ஒரு வருமானம் வரும். நீங்கள் அதையே அதையே திறக்கிறது நான் வந்து இன்னும் வரவேற்கிறேன். நான் கல் போதை இருந்தால் கூட அது நல்லது, விவசாயிகளுக்கு நல்லது, கிராமத்துக்கு நல்லது. இந்த டாஸ்மாக் இதை விட கள்ளுக்கடை எவ்வளோ பெற்று அதை நான் சீமான் சொல்ல வர வரவேற்கிறேன்.
சார், கார் ரேஸ்க்கு இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி நடத்துறாங்க. அது நாட்டுக்கு தேவையா தேவை?
எது
இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துறாங்க. அது அது நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா?
இல்லை, கவர்மெண்ட்டு அது ஒன்றும் பண்ணாமல் இருந்துச்சு. கவர்மெண்ட் சைடில் வந்து இந்த கார் ரேஸ்லாம் அது அதெல்லாம் அந்த செலவு வேஸ்ட்டு சார். நீங்கள் ஏற்கனவே இங்கே கடனில் இருக்கீங்க. இன்றைக்கி புது முதலமைச்சர் வந்து இங்கே நிறைய வருமானம் இல்லை, பொருளாதார ரீதியாக நிதி பற்றாக்குறை காரணமாக தான் இன்றைக்கி அங்கே போயிட்டு நிறைய தொழில் அதிபரை சந்திக்கிறாரு. இன்றைக்கி கூட ஒரு பத்தாயிரம் கோடிக்கு எதுக்கோ கையெழுத்து போட்டிருக்காங்க. எதுக்கு இங்கே இல்லை? அப்போ நீங்கள் நம்மளுக்கு இங்கே இப்போ பொருளாதார ரீதியாக இருக்குது, வீக்காக இருக்குது Tamil Nadu. இப்போ போயிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வச்சு கார் ரேஸுங்கிறதுனா அது அதெல்லாம் வேஸ்ட்டு.
சார், நடிகர் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல் உட்படுத்தினா செருப்பா அடிக்கணுங்கிற மாதிரி பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
அவர் சொல்கிறது கரெக்டு கரெக்டு தான். அது என்னன்னா நான் சொல்கிறேன், இது வந்து இந்த குரல் இப்போ வந்துடக்கூடாது சார். இது எப்போ வந்துருக்கு குரல்? இது இன்னைக்கே நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் கேரளாவில் வந்து பெருசாக இந்த ஹேமா குழுவில் வந்து ஒரு வந்துச்சு. இன்னைக்கு அது இன்னைக்கு ஆளாள் இன்னைக்கு பேசுகிறாங்க. பாலியலுங்கிறது இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் இருக்குல்ல. இது நடிகர் சங்கம்ங்கிறது இது என்னைக்கோ கொடுத்துக்கூடிய குரல். நடிகர்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. இன்னைக்கு நடிகர்களை வந்து சமூக தளத்தில் எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறோம்னா அப்போ குரல் கொடுக்கணும். ஒரு அரசியலுக்கு வந்து நடிகர்கள் பேரை சொல்லி ஐட்டம்ங்கிறாங்க. அன்னைக்கு எங்கே போனீங்க? அன்னைக்கு இந்த வாரம் சொல்லிக்கணும் விஷால் சார். பாலியல் தொல்லை பாலியல் தொல்லைங்கிறது என்ன? ஒரு பொண்ணு கைப்பிடிச்சிருக்க பாலியல் தொல்லையா? பொது மேடையில் ஒரு நடிகை பேரை சொல்லி அப்புறம் அசிங்க அசிங்கமாக சொன்னாலே அதுவும் ஒரு பாலியல் தொல்லை தான். அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் உண்டா நடிகர்கள் உண்டாவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நடிகர் சங்கம் வந்து குரல் கொடுக்கணும். நடிகர்களுக்கெல்லாம் நீங்கள் நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும். அது அரசியல் பேசினாலும் சரி, இல்லை பொதுத்தளத்தில் யார் பேசினாலும் சரி, நீங்கள் வந்து அப்போவே குரல் கொடுத்து கண்டனம் கண்டனம் தெரிவிக்கணும். இது சரி, இப்போ சொன்னது விஷால் சார் விஷால் சார் சொன்னது ஒரு நடிகர் சங்க தலைவராக சொல்லியிருக்காரு, சரி. இது மட்டும் பத்தாது. இன்னைக்கு வந்து நடிகை ஒரு ஒரு பெண் வந்து அரசியல் போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு பெண் வந்து அரசியல் உள்ள போயிட்டா அவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க, அவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. அது மாதிரி நடிக்க வர்றதுக்கும் சொல்றாங்களே, நிறைய தமிழ் நடிகை வர மாட்டேங்கிறாங்க, தமிழ் நடிகர்கள் இல்லை, பாம்பேல கூட்டு வரீங்க, கேரளாவில் கூட்டு வரீங்க, ஏன் கூட்டி வரோம்? அவங்க பயப்படுறாங்க சார். தமிழ் நடிகர்கள் வந்து இங்கே நீங்கள் ஒரு நடிகை நடிகை நடிகைன்னா இலக்காரம் போச்சு, கண்டவன் கண்டவன் கண்டதுலையும் பேசலாம், அவங்களுக்கு கேட்கறதுக்கு எந்த நாதியும் இல்லை.
அப்போ ஒரு நடிகர் சங்க தலைவராக விஷால் அவர்கள் இது மட்டும் பத்தாது, எங்கே யாரு நடிகர்களுக்கு எதிராகவோ அவங்க அவங்கள மனசை புண்படுத்துற மாதிரியோ அவங்க அவங்களுடைய ஒரு மான பிரச்சனையா யாரா பேசினாலோ அங்கே நடிகர் சங்க பேச குரல் கொடுக்கணும். ஓகே, நன்றி. நீங்க ஒரு நிமிஷம் படத்தை ஏற்கனவே பேசுவார்.
ஆ நீங்கள் உட்காருங்க சார். சார் உட்காருங்க சார், நான் அப்படியே உட்காருங்க.
சென்டர் சென்டர் சென்டர்.
வணக்கம், நான் சாலா படத்துடைய டைரக்டர் மணிபால். ஆகஸ்ட் இருபத்தி மூணு படம் இருபது ரிலீஸ் ஆச்சு. எல்லா இடத்துலையுமே ரிலீஸ் பண்ண எல்லா இடத்துலையுமே வந்து மக்களுடைய வரவேற்பு பெருசாக இருந்தது, கொண்டாடுறாங்க. பட் ஆனால் என்னன்னா பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம், எங்களுக்கு தேட்டர் கிடைக்கவே இல்லை. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், நான் எங்கள் படத்தோடைய ஃபஸ்ட்டு நாங்கள் இருபத்தி மூணு டேட்டு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து வாழை டேட்டு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்டு, அகைன் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி, அதுவும் ரெட் ஜெயிண்ட்டு. ஸோ ஒரு ரெட் ஜெயிண்ட் வந்தாலே மற்ற படங்களுக்கு வந்து இங்கே தேட்டர் கிடைக்காது. ஆனால் கொட்டுக்காளியும் ரெட் ஜெயிண்ட்டு, வாழையும் ரெட் ஜெயிண்ட்டு, டிமாண்டி காலனி போயிட்டு இருக்கு, அதுவும் ரெட் ஜெயிண்ட்டு, அது second week. So full Red Giant, மூணு படம் ரெட் ஜெயிண்ட். இது வரைக்கும் நான் வந்து நீங்கள் ஒரு ட்ரைடன்ட் ஆர்ட் வந்து ஒரு படத்தை தான் வாங்க முடியும். அட் the same time ரெண்டு படத்தை அவங்களால ரிலீஸ் பண்ண முடியாது சார். முடியுமா சார்? ஆ நீங்கள் வந்து யார் எடுத்தாலும் சரி, ட்ரைடன்ட் ஆர்ட் மட்டும் இல்லை, எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தாலும் சரி, ஒரு படத்தை ஒரு நேரத்தை ஒரு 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 படத்தை ஒரு டேட்டில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ட்ரைடன்ட் இது ரெட் ஜெயிண்ட் மட்டும்தான் அட் அ டைமில் மூணு படம் ரெண்டு படம் தேட்டர்ஸ் எல்லாம் கொடுக்காம, இது எனக்கு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இது என்னன்னா சார், என்னன்னா நான் என்ன முதலமைச்சருக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார், நான் வந்து திமுகவுக்கு தான் சார் ஓட்டு போட்டேன். வெளிப்படையாக பேசுகிறேன் சார். என் வீட்டில் வந்து பதினாலு ஓட்டு, நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். நான் ஓட்டு போட்டு நான் வந்து பத்தொம்போது வருஷம் போராடி இந்த சினிமாக்குள்ளே வந்திருக்கேன் சார். சாதாரணமாக வரல. என் அப்பா வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, ரிச்சா ரிச்சா ஓட்டுற கூலி தொழிலாளி. அந்த குடும்பத்துலேருந்து ஒரு படம் பண்ணணும்னு பத்தொம்போது வருஷம் போராடி ஒரு படம் பண்ணும் பொழுது அந்த படமும் வந்து சமூகத்துக்கான படமாக, ஒரு சோஷியல் அவேர்னஸை இந்த சொசைட்டிக்கு ஒரு படமாக நாங்கள் கொடுக்குறோம் சார். அதை தேட்டருக்கு கொண்டு வர முடியல. சிங்கிள் ஸ்க்ரீன் இல்லை சார் எங்களுக்கு Chennai சிட்டியில். சிங்கிள் தேட்டரில் வந்து ஒரு ஸ்க்ரீன் இல்லை, ஒரு ஷோ இல்லை. இங்கே வந்து படத்தை வந்து வெற்றியை முடிவு பண்ணுறதே இங்கே ரோஹிணி, காசி, கமலா, குரோம்பேட்டை வெற்றி, சித்தாலப்பாக்கம் வரதராஜா, இந்த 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 தேட்டர்ஸ் தான். இல்லை எங்கேயுமே எங்களுக்கு ஸ்க்ரீன் கிடையாது. நீங்கள் வந்து காசி தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபது இருபத்தஞ்சு ஷோஸ் போடுறோம். அதில் ஒரு ஷோஸ் எங்களுக்கு கொடுக்கல சார். வாழைக்கு வந்து பதினாலு ஷோ ஒரே நாளில், வாழைக்கு பதினாலு ஷோ. கொட்டுக்காளிக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது சார். அதில் ஒரு ஷோ எங்களுக்கு கொடுத்தா என்ன சார்? எனக்கு தெரியல. நாங்கள் அப்புறம் யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன பண்ணுறது?
உயிரோட இருக்கவனை எடுத்துட்டு போயிட்டு மார்ச்சரிக்குள்ள வச்சு அறுத்து எடுத்த மாதிரி இருக்கு எனக்கு அந்த வலியும் வேதனையும். நான் இப்பவும் நான் கேட்குறேன், என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க ரிலீஸ் பண்ண இடங்கள்ல கேட்டு பாருங்க, பெரிய வரவேற்பு இருக்கு படத்துக்கு. தேட்டர் ஓனருக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார், என்னுடைய ம- மன கரம் தாழ்ந்த என்னுடைய என்னை என்னை மொத்தமாக நான் பணிஞ்சு நான் கேட்குறேன், அட்லீஸ்ட் இப்போ ஷோஸ் கொடுங்க, ஒரு ஒரு ரெண்டு ஸ்க்ரீன் கொடுங்க சார். காசிலேயோ Chennai சிட்டிக்குள்ள ஒரு ரெண்டு ஸ்க்ரீன் கொடுங்க, மறுபடியும் நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம். ஏன்னா இந்த ஒரு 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 சாதாரண ஒரு மனுஷங்கிட்ட போய் ஒரு பத்து ரூபா கடன் கேட்டால் கொடுக்க போ கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு அகைன்ஸ்ட் ஆல்கஹாலிக் படம் பண்ணுறோன்னு சொல்லும் பொழுது ப்ரொடக்ஷன் கிட்ட நாங்கள் அப்ரோச் பண்ணும்போது இது சமூகத்துக்கு தேவையான படம்னு சொல்லி ஒரு மூணு கோடி ரூபா எடுத்து கொடுக்குறாங்க சார். மூணு கோடி ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. அது சாதாரணமான விஷயம் இல்லை. அது லாபத்துக்காகவோ அதை வந்து ஒரு விருதுக்காகவோ நாங்கள் இதை பண்ணல சார், இதை பண்ணவே இல்லை. இந்த சமூகத்துக்கு இந்த படம் போய் சேரணுன்றதுக்காக அந்த ஒரே காரணத்துக்காக தான் பண்ணது. அதை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க சார். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு தேட்டர்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், வருத்தத்திற்குரிய விஷயம். இப்போ சமீபத்தில் வந்து அஹ், அமீர் சார் சொல்லியிருந்தாரு, நான் அவரை நான் ஆதரிக்கிறேன். அமீர் சார் சொல்லியிருந்தாரு, படத்தை வந்து நீங்கள் வந்து அஹ், வெளியே கொண்டு வந்து அந்த படத்தின் மேலே வந்து வன்முறை செலுத்துறீங்கன்னு. அது உண்மை, அது நூறு சதவீதம் உண்மை. அமீர் சார் சொன்னது சரி. என்னன்னா அது வந்து மருந்து மாதிரி அந்த படம். அதை வந்து வாழையில விருந்தா நீங்க வந்து வைக்கவே கூடாது. ஒருத்தன் வீட்டுக்கு வரானா வாழையில நீங்க பிரியாணியோ வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ பரிமாறணும், மாத்திரைகளை கொட்டக்கூடாது. அது வந்து நீங்க வாலண்டியரியா போட்டு திணிக்கிறீங்க வாழை அஹ், கொட்டுக்காளி. ஸோ நீங்க கொட்டுக்காளி வந்து நீங்க ஸ்க்ரீன்ஸ் கம்மி பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அதை ஹோல்டு பண்றீங்க. இது வந்து ஒரு கொடூரத்தின் உச்சம் சார். இது இது கொடூரத்தின் உச்சம். உண்மையாலே சொல்லணும்னா இப்ப வந்த படங்கள்ல போகுமிடம் வெகு தூரம் இல்லை, அந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு. அது தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, சொன்னாதான் தெரியும். சாலா படம் நல்லா இருக்கு. நீங்க வந்து நான் இது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் சார், நீங்க இந்த நாலு படமையும் ஒருத்தருக்கு நீங்க போட்டு காட்டுங்க, எந்த படம் பெட்டர்னு அவங்களே சொல்லுவாங்க. இது வந்து வாழைக்கும் கொட்டுக்காளிக்கும் ஒரு மொத்த தமிழ் சினிமாவும் திரண்டு போகுது சார். மொத்த தமிழ் சினிமாவும் திரண்டு போகுது, திரண்டு போய் ப்ரொமோட் பண்ணுது. ஆனா சின்ன படங்களை கண்டுக்கிறதே கிடையாது. சமூக நீதின்னு நம்ம பேசுறோம் சார். எது சமூக நீதினா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கிறது தான் இங்க சமூக நீதி. மொத்தமா ஸ்கிரீனை தூக்கிட்டு போறது வந்து சமூக நீதி கிடையாது. இது நான் வந்து மாரி செல்வராஜ் சாருக்கே நான் சொல்றேன். இப்போ ஒரு ஒரு சேரியும் ஊரும் பிரிஞ்சு கிடக்குன்னு நம்ம பேசுறோம். அப்படிதான் பெரிய படமும் சின்ன படமும் பிரிஞ்சு கிடக்குங்க. அதுதான் பிரிஞ்சு கிடக்கு. நீங்க பெரிய படங்களுக்கு வந்து பதினாறு ஸ்கிரீன் ஒரே ஒரு தேட்டர்ல காசில மட்டும் பதினாறு தூக்கிட்டு போனீங்கன்னா அப்ப மத்தவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு ரெண்டு ஸ்கிரீன் கொடுக்கலாம்ல, அதை பத்தி ஏன் யோசிக்க மாட்டீங்க? அதை பத்தி மட்டும் ஏன் சார் யோசிக்க மாட்டீங்க? எனக்கு அது எனக்கு புரியல. எனக்கு நீங்க இருபத்தி நாலு கிராஃப்ட் சினிமால இருக்குன்னா அதே இருபத்தி நாலு கிராஃப்டை வச்சு தான் நாங்களும் படம் எடுத்திருக்கோம். இதே ப்ரொடியூசர் கவுன்சில் போடுற சட்ட திட்டங்களுக்கு நாங்க கீழ்ப்படிஞ்சு தான் நாங்க படம் பண்ணியிருக்கோம். இதே தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு தான் நாங்க படம் பண்ணியிருக்கோம். அப்புறம் நாங்க எங்க போடுவோம்? யார்கிட்ட போய் கேட்போம்? மொத்த ஸ்கிரீனையும் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
சார். நாட்டுக்கு ராஜா நீங்கள் தான் சார், நான் தான் சொல்ல வரேன். சிஎம் நீங்கள் தான் சார், நாங்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம் சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜா நீங்கள் தான். அதை தாண்டி சினிமாவை வளர்த்து விடுங்க. நான் வந்து எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கல, நான் வந்து இங்கே போராடல. எனக்கு வந்து ஒதுக்கீடு கிடைக்கல, நான் வந்து இங்கே போராடல. எனக்கான உரிமை, படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது எனக்கான உரிமை, அது எனக்கு கிடைக்கல. என் உழைப்புக்கான ஊதியமும் என் உழைப்புக்கான பலனும் எனக்கு கிடைக்கல. நான் அதுக்காக நான் கேட்டுட்டு இருக்கேன். மறுபடியும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், தேட்டர்ஸ் கொடுங்க சார். தேட்டர்ஸ் ஓனருக்கும் மற்றவங்களுக்கும் இது தடையாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் விலகி நில்லுங்க. மக்கள் படத்தை பார்க்கட்டும். சாலா thank you. ஐயா நீங்கள் பேசுறீங்களா? பேசுறீங்களா? இல்லை பேசுறீங்க, இல்லை ரெண்டு வார்த்தை பேசுறீங்க.
ரெண்டாவது பேர். ஆ. படத்தின் அஹ், கதாநாயகன் தீரன்.
மணிபால் இயக்கி இருக்க சாலா படம் வந்து மக்களுக்காக எடுத்த எடுக்க எடுத்தப்பட்ட படம். உண்மையாகவே வந்து இது மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு படம். இந்த கதை கேட்ட உடனே ப்ரொடக்ஷன் சார்பாக நாங்கள் வந்து சரி ஓகே, ஒரு ஒரு படை ஒரு படைப்பு ஒரு படமாக பண்ணும்போது ஒரு நல்ல படமாக ஏன் பண்ணக்கூடாது, ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்க ஒரு அவேர்னஸ் கொடுக்குற ஒரு படமாக ஏன் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து எங்கள் ப்ரொடக்ஷனில் வந்து வருஷத்துக்கு கண்டிப்பாக நான் ஒரு ஒரு படம் அட்லீஸ்ட் சமூகத்துக்காக ஒரு படம் பண்ணுவோம். போன வருஷம் நாங்கள் பண்ண படம் வந்து விட்னஸ். அது வந்து துப்புரவு பணியாளர்களோட கதை. அது வந்து ஸ்ரத்தா ஸ்ரீநாத் ரோஹிணி நடிச்சிருந்தாங்க. அதுவும் வந்து சோஷியல் மெசேஜ் இருக்கிற ஒரு படம். அது வந்து நாங்கள் ம மக்களுக்காக அர்ப்பணித்தோம் அந்த படத்தை. பணத்துக்காக நாங்கள் பண்ணலை. நாங்கள் கமர்ஷியலான படங்களும் பண்ணுறோம், நிறைய படங்கள் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி சோஷியல் மெசேஜ் கண்டென்ட் வந்து கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவோம். ஸோ ரெண்டாவது படம் தான் மக்களுக்காக பண்ண வேண்டிய படம் தான் சாலான்ற படம். இயக்குனர் சொன்ன ஒரு குடிக்கு எகென்ஸ்டான ஒரு ஒரு விஷயம் பண்ணோம், மதுக்கு எகென்ஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு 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 படமா இருக்கும். மக்களுக்காக போய் சேரணும், இந்த ஒரு மெசேஜ் சேரணும். இது மூலியமா ஒரு நாலு பேர் வந்து குடியை நிறுத்துனாங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுதான் எங்களோட வெற்றியே. இந்த படம் எடுத்த காரணமே அதுதான், வேற எதுவுமே கிடையாது. டைரக்டர் சொன்ன மாதிரி இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு நிஜமாக தியேட்டர் கிடைக்கல. ரெண்டாவது வாரம் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் கூட கிடைக்கல இங்கே Chennai யில். இதுக்கப்புறம் ஓடிடியில் வரும் படம், நீங்கள் பாருங்கள். மக்களுக்கு போய் இந்த படம் சேரணும். வேற எதுவும் எனக்கு சொல்கிறதுக்கு இல்லை. நல்ல படம் எடுத்திருக்கோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். ஐயா சொன்ன மாதிரி ஐயா பார்த்துருக்காரு, டைரக்ஷன் யூனியன் குழு பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரே கருத்தாக தான் சொல்கிறாங்க. தியேட்டரில் வந்து சி இப்போ இப்போ கூட மதுரையில் வந்து ஒரு ரெண்டு மூணு தியேட்டர்ஸில் ஓடுது. சின்ன சின்ன ஊரில் வந்து இந்த படம் ஓடுது. ஸோ இந்த படத்தை வந்து நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க, அனுப்புகிறாங்க. இது மாதிரி எண்டு போர்ஷனில் வந்து நிறைய பேர் கை தட்டுறாங்க. அதே வந்து இந்த படத்தோட வெற்றின்னு எங்களுக்கு புரியுது. ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு Chennai யில் வந்து பெரிய தியேட்டர்ஸ் கிடைக்காதனால ஒரு ரீச் இல்லை இந்த படத்துக்கு. அந்த Chennai யில் தியேட்டர்ஸ் கிடைச்சிருந்தா இந்த படம் ரீச் ஆகிருக்கும், மக்கள் கண்டிப்பாக வந்து இதை வரவேற்றிருப்பாங்க. அது மட்டும் தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எங்களோட எங்களோட வேலையில் நாங்கள் கரெக்டாக இருந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு கரெக்டான படம் பண்ணணும், மக்களுக்காக ஒரு படம் பண்ணணும்னு நாங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கோம், கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எப்படி போய் சேர்ந்தது, எப்படி சேரலை, அதை பற்றி நான் இப்போ இப்போ பேச விருப்பம் இல்லை எனக்கு. ஏன்னா முடிஞ்சு போயிடுச்சு இப்போ அந்த விஷயம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஓடிடியில் நல்லபடியாக ரிலீஸ் ஆகி எல்லாருமே இந்த படத்தை ஓடிடியில் பாருங்கள், பார்த்துட்டு இதை வந்து வரவேற்குங்க. அவ்வளோதான். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தயாரிப்பாளர் இயக்குனரோட ஒரு இது ஆதங்கம் இல்லை, இது ஒரு ஒரு வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு red giant movies வந்து அது வெறும் சினிமா சினிமா கம்பெனி இல்லை, நீங்கள் ஆளுங்கட்சியோட ஒரு சப்போர்ட் உள்ளது. அப்போ ஒரு சிஎம்மோட பையனோட கம்பெனி தான் அது. ஆனால் நீங்கள் வந்து இப்போ ஒரே நேரத்தில் மூணு படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது அப்போ மேக்ஸிமம் உங்கள் படத்தை தான் தேட்டருக்கு நீங்கள் உள்ள கொடுப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த சின்ன படத்துலையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணுங்கிறதான் அவர் வேண்டுகோள். இப்போ ஒன்றும் இல்லை, இது கவர்மெண்ட்லையும் கேட்டுக்கிறது ஒன்று தான், ரெட் ஜெயண்ட் மூவிஸ்லையும் கேட்டுக்கிறதும் ஒன்று தான். அவங்க ஒன்றும் Chennai யில் இந்த லோக்கல் தேட்டரில் தான் கொஞ்சம் ரிசல்ட் தெரியும். இந்த மாதிரி கமலா, காசி, ரோஹிணி, ஏன்னா இதில் தான் மக்கள் வந்து கொஞ்சம் நடுத்தர மக்கள் வந்து பார்க்குற தேட்டர் இன்றைக்கி இருக்குது. மாலில் போட்டால் அது வேறு மாதிரி மக்கள் தான் வர்றாங்க. எங்களுக்கு நடுத்தர மக்கள், அடித்தள மக்கள், தினக்கூலிகள், இவங்க பார்க்குற மாதிரி ஒரு சில தேட்டரில் வந்து கொஞ்சம் ஏதாவது தேட்டர் ஒன்று ரெண்டு மூணு தேட்டரை அவங்களுக்கு கொடுத்தா இந்த உழைப்புக்கு ஒரு ஒரு மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். உழைப்புக்குங்கிறத விட ஒரு ஒரு சமூக அக்கறைக்கு மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். தயவுசெய்து மீடியாக்கள் மூலமாக நான் கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறது, அவங்களுக்கு பூவும் கட்டுப்பட ஏதாவது தேட்டர் ஒதுக்குங்க. நன்றி, வணக்கம்.